ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் ரெண்டாம் வசனம். அவருடைய சாட்சிகளை கைக்கொண்டு அவரை முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தரை தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். முழு இருதயத்தோடு தேட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, இந்த நாட்களிலே நாம் அதிகமாய் ஆண்டவரை தேட வேண்டும். வேதத்தின் மூலமாக, ஜெபத்தின் மூலமாக, உபவாசத்தின் மூலமாக, கர்த்தருடைய சமூகத்தில் இப்படி அவரை தேடுவதற்கான வழிகள் ஏராளமான வழிகள் இருக்கிறது. அந்த வழிகளிலெல்லாம் நாம் ஆண்டவரை தேட வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவரை கிட்டி சேர்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஆண்டவரை தேடுவதினாலே, அவருடைய உறவிலே வளருவதினாலே, அவருடைய பிரசன்னத்திலே வருவதினாலே நாம் பெற்றுக்கொள்கிற நன்மை என்ன என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவது முப்பத்தி நான்காம் சங்கீதம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லுகிறது. யாரெல்லாம் அவரை தேடுகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆண்டவரை தேடும்போது கர்த்தர் நன்மையை அருளுகிறார். எனவே சிங்கத்தின் குட்டிகள் கூட பட்டினி கிடக்கும், ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு குறைவும் வராது, ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லப்படுகிறது. எனவே ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. ரெண்டாவது, மத்தேயு ஆறு முப்பத்தி மூணுல நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு எல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவை எல்லாமே உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. எனவே தேவன் அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு எல்லாவித நன்மைகளையும் அவர் அருளுகிறார். ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே சொல்லப்படுகிறது, கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார் என்று சொல்லப்படுகிறது. காரணம் என்ன? ஆபிரகாம் தேவனை தேடுகிறவனாக இருந்தான், தேவனுக்கு கீழ்ப்படுகிறவனாக இருந்தான், தேவனுக்கு பயப்படுகிறவனாக இருந்தான். எனவே சகல காரியங்களிலும் அவனை ஆசீர்வதித்தார். எனவே முதலாவது கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. இரண்டாவது, யாரெல்லாம் கர்த்தரை தேடுகிறார்களோ அவர்களுக்கு எல்லாம் கூட கொடுக்கப்படும். மூன்றாவது நாம் பார்ப்போம் என்று சொன்னால், முப்பத்தி நான்காம் சங்கீதம் நான்காம் வசனத்தில் அவனை எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுகிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்த உலகத்தில் பயப்படுகிற காரியங்கள் ஏராளமான காரியங்கள் இருக்கிறது இல்லையா? ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு காரியங்கள் அவர்களை பயமுறுத்தி கொண்டே இருக்கிறது. ஆனால் ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகள் ஒருபோதும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
தாவீது சொல்லுகிறான், கர்த்தர் என் வலது பாசத்தில் இருக்கப்படியினால் நான் அசைக்கப்படுவதில்லை, அவரை என் முன்பாக வைத்திருக்கிறேன், நான் பயப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். எனவே ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறபடியினாலே அவரை தேடுகிற பிள்ளைகள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா பயத்துக்கும் அவர் நீங்களாக்கி விடுவிப்பார் என்று சொல்லப்படுகிறது. எனவே அருமையானவர்களே, ஆண்டவரை தேடுங்கள், அதிகமாக தேடுங்கள், ஆலயத்தில் சென்று தேடுங்கள், ஆர்வமாக தேடுங்கள், அதிகாலையில் தேடுங்கள். நிச்சயமாக தேவன் உங்களுடைய வாழ்க்கையில நன்மையானதை தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.